நம்ம எவ்வளோ பேர் செத்தாலுமே அவர்கள் திரும்பியே பார்க்காத ஒரு சூழலில் தான் பிஜேபி இருக்காங்க. அவர்கள் NEET விலக்கு பற்றி யோசிக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. திரும்ப பாஸ் பண்ணி இப்போ குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சு குடியரசுத் தலைவர் அதை நிராகரிச்சிருக்கிறாரு. இவர்கள் குறைந்தபட்சம் அவர்களோட கூட்டணி வைக்கும்போது எங்களுக்கு NEET விலக்கு கொடுங்க அப்படிங்கிற ஒரு நிபந்தனையாவது வச்சிருக்கலாம். NEET நம்ம 2017லேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். முதல் முறையாக NEET தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திணிக்கப்பட்ட 2017. ஸோ அப்போ அனிதாவோட மரணத்தின் தொடங்கி தொடர்ச்சியாக பல்வேறு குழந்தைகள் நம்ம இறந்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அப்போ தொடங்கின ஒரு போராட்டம் இப்போது 2019 பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா NEET விலக்கு கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்ற வாக்குறுதி கொடுத்தாங்க. அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 2024 தேர்தலுமே வாக்குறுதி கொடுத்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து இவங்க நீதிபதி ஏ.கே. ராஜன் அவர்கள் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் பில் பாஸ் பண்ணி ஆளுநருக்கு அனுப்பிச்சாங்க. ஆளுநர் வந்து திருப்ப அதை கிடப்பிலே ரொம்ப நாள் போட்டு ரிட்டர்ன் பண்ணார். உடனே அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா அதை திரும்ப பாஸ் பண்ணி இப்போ குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சு குடியரசுத் தலைவர் அதை நிராகரிச்சிருக்கிறாரு. ஸோ இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா NEET மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்துகிட்டு இருக்கு. குடியரசுத் தலைவர் நிராகரித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சி கூட்டத்தை, சட்டமன்ற அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அடுத்து என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கைகள் எடுக்கலாம், ஸோ நம்ம இதை லெஜிஸ்லேஷனில் எந்த மாதிரி கொண்டு போகலாம், நீதித்துறையில் ஒரு நீதிமன்றத்தில் எந்த மாதிரி அணுகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூட்டத்தை கூட்டி அதுக்கு NEET விலக்கு வேணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெப்டி சிஎம் உதயன் அவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா NEET விலக்கு தான் அனிதாவுக்கான நீதி, அனிதாக்களுக்கான நீதி அப்படிங்கிற விஷயத்த ஆழமாக சொல்லியிருக்காரு. திமுக வந்து பார்த்திங்கன்னா NEET விலக்கில் உறுதியாக இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதற்காக என்னென்ன சட்ட ரீதியாக என்ன போராட்டம் பண்ணணும், மக்கள்கிட்ட என்ன விஷயத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக இருக்காங்க. ஆனால் இவ்வளோ நம்ம கத்தியும் கதறியும் வந்து பார்த்திங்கன்னா இது கல்வி வந்து பொதுப்பட்டியல் இருக்குங்கிறதுனால ஒன்றிய அரசு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கோரிக்கைகளுக்கு செவி கொடுத்தே கேட்கல. நம்ம எவ்வளோ பேர் செத்தாலுமே அவர்கள் திரும்பியே பார்க்காத ஒரு சூழலில் தான் பிஜேபி இருக்காங்க. அவர்கள் NEET விலக்கு பற்றி யோசிக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. இந்த ஒரு சூழலில் தற்போது 2026 எலெக்ஷனை முன்னிட்டு ADMK வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறாங்க. பிஜேபி தமிழ்நாட்டில் ஜீரோ. ஆனால் ADMK வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்போசிஷன் பார்ட்டி, இங்கே ஆண்ட கட்சி. இவர்கள் குறைந்தபட்சம் அவர்களோட கூட்டணி வைக்கும்போது எங்களுக்கு NEET விலக்கு கொடுங்க அப்படிங்கிற ஒரு நிபந்தனையாவது வச்சிருக்கலாம். இவங்க நிபந்தனை வச்சு அவங்கள வற்புறுத்தினா கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. ஏன்னா வேற வழியே கிடையாது பிஜேபிக்கு. அப்படி இருந்தும் எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிபந்தனையற்ற ஒரு கூட்டணி அமைக்கிறோம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தமிழக மக்களுக்கு செய்கிற துரோகம். NEETல ஏற்கனவே அதிமுக செஞ்ச துரோகத்தை இப்போ அவர்கள் NEET விலக்கு வாங்கி அவங்க அதை சரி கட்டி இருக்க முடியும். பட் ஆனால் திரும்ப திரும்ப அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக உரிமைகளை விட்டு கொடுத்து இங்கே வந்து அவர்கள் துரோகம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. neet விலக்கை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிற, neet விலக்கு வாங்குறதுக்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு இருக்கிற திமுக மேலே தான் அவர்கள் குற்றம் சாட்டுறாங்களே ஒழிய அவர்கள் நீட்டுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி அவங்க வாய் திறந்தே பேச மாட்டேங்கிறாங்க. யாருக்கிட்ட கேட்கணுமோ, யாரை எதிர்த்து போராடணுமோ அவர்களை நோக்கி அவர்கள் கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அவர்களை நோக்கி அவங்க போராடவும் மாட்டேங்கிறாங்க. ஆனால் நாங்கள் நீட்டை விளக்குறோம் நீட்டை விளக்குறோம் முதலை கண்ணீர் வடிக்கிற போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க அவர்கள். இதில் முழுக்க முழுக்க AIADMK வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு உரிமைகளுக்கு எதிராக நின்றுட்டு இருக்கு, துரோகம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் அடித்து சொல்கிறேன். கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது, neet விலக்க திமுக வாங்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அவர்கள் அந்த அழுத்தத்தை கொடுத்து ராகுல் காந்தி அவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை உணர்ந்திருக்கிறார், தமிழ்நாட்டு மக்களோட உணர்வுகளை உணர்ந்திருக்கிறாரு. neet விலக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது காங்கிரஸ். நிச்சயமாக இந்நேரம் காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் வந்துச்சுன்னா நமக்கு neet விலக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். பட் ஆனால் இது எதுவுமே இல்லை. ஆனால் இவர்கள் வந்து மத்தியில் இருக்கிற ஒரு அரசு கூட இவங்க ஒரு கட்சி கூட கூட்டணி வைக்கிறாங்க, எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை. மக்கள் உங்கள் மாணவர்கள் செத்தாலும் அவர்கள் கவலை இல்லை அப்படிங்கிறது தான் இவங்களோட நிபந்தனையற்ற கூட்டணி நமக்கு தெளிவுபடுத்துது.